காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை. நல்லா தோசை பாருங்கள், ஓட்ட ஓட்டையாக நல்லா மாவு புளிச்சு செம்மையாக இருக்குது தோசை, வெந்தய வாசனையோட. அது கூட வந்து வடகறி. யாருக்கெல்லாம் வடகறி ரொம்ப பிடிக்கும்? இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. வடகறி செய்கிறதுக்கு சும்மா ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டேன். அதில் கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூளும் உப்பும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ இதை கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தோசைக்கல் வச்சுருக்கேன், சூடாக எடுத்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். வடை மசால் வடை மிந்துட்டா கூட நம்ம இந்த மாதிரி செய்யலாம். வடகறி செஞ்சால் அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த பட்டை வகையரெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் வதங்கட்டும், தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, நம்ம பச்சை மிளகா தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, தக்காளி பொடி ஒரு 1/4 டீஸ்பூன். மிக்சி கழுவுன தண்ணி இருக்குது, அதை ஊற்றிக்கிறேன். கூட எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அடையாக எடுத்து வச்சிருக்கிறத நம்ம அதில் சேர்த்துக்கலாம். வடகறி நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் நான் இப்படி கரண்டியால் இப்படி கொத்தி கொத்தி உடச்சியும் விட்டேன். அந்த பெருசு பெருசாக இருக்க அந்த வடையெல்லாம் கொஞ்சம் லேசாக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெல்லம். இது எப்பவுமே டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கொத்தமல்லி இலை. இந்த ப்ரிப்பரேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.